தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், என் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவராகிய கிறிஸ்துவே வாழ்வு தரும் உணவு. வாருங்கள், நாம் அவரை போற்றுவோம். இதயங்கள் மலரட்டுமே, இங்கு இன்னிசை முழங்கட்டுமே, நம்மில் இறையருள் வளரட்டுமே, அது இகமெல்லாம் பரவட்டுமே. இதயங்கள் மலரட்டுமே, இங்கு இன்னிசை முழங்கட்டுமே. அண்ணலே இங்கு நம்மை அழைத்தார், இம்மண்ணிலே பொங்கும் வாழ்வளித்தார். அண்ணலே இங்கு நம்மை அழைத்தார், இம்மண்ணிலே பொங்கும் வாழ்வளித்தார். வரையில்லா வரங்களை நமக்களித்தார், வரையில்லா வரங்களை நமக்களித்தார். தன் கரையில்லா கருணையால் நம்மை மீட்டார். இதயங்கள் மலரட்டுமே, இங்கு இன்னிசை முழங்கட்டுமே. வந்தது உன்னத வார்த்தை எழுந்தே, தந்தையின் வலப்பக்கம் நீங்காதென்றுமே. மந்தையை மீட்க உலகம் வந்தவர் அந்நிய காலம் அணுகக் கண்டார். தகையில்லா சீடன் காட்டிக் கொடுக்க பகைவர் கையில் தம்மை அளிக்கும் முன் அகவுணவாக சீடர் தமக்கு மிகவே அன்பாய் தம்மை அளித்தார். இருவகை குணங்களில் உடலும் இரத்தமும் திருவிருந்தாக தந்தார் அவர்க்கே. இருவகை இயல்பு கொண்ட மனிதன் அருள் பெற்றுய முழு உணர்வானார். பிறந்தவர் நமக்கு தோழனாவார், விருந்தினில் நமது உணவுமானார். இறந்தவர் நமது விலையாகின்றார், விண்ணில் ஆள்பவர் விருந்தாகின்றார். மானிட மீட்பின் பலிப்பொருள் நீரே, வானக வாயிலை திறந்தவர் நீரே. பகைவரின் எதிர்ப்பில் நெருக்கும் போரில் மிகைபலம் ஆற்றலும் துணையும் தாரீர். மூவொரு இறைவா முழுதனற் பொருளே, மூவாது என்றும் நிறைப்புகழ் உமக்கே. வாடிய வாழ்வை எம்மிடம் அகற்றி நீடிய வாழ்வை விண்ணில் அருள்வீரே.
இறைவா, நீர் விண்ணிலிருந்து மண்ணகத்திற்கு வந்து உமது திருவுடலையும் திரு இரத்தத்தையும் உணவாக தந்த இந்த பெருவிழாவை கொண்டாடுகின்ற இந்த நாளிலே இந்த அதிகாலை வேளைக்காக நாங்கள் நன்றி கூறுகிறோம். கடந்த நாள் முழுவதும், கடந்த இரவு முழுவதும் கண்ணினிமை போன்று பாதுகாத்து மீண்டும் ஒரு வாழ்நாளை சேர்த்து தந்து இந்த நாளிலே இந்த காலை வேளையிலே உம்மை தரிசிப்பதற்கும் போற்றி புகழ்வதற்கும் உரிய ஆசீரை அருளையும் தந்ததற்கு நன்றி கூறுகின்றோம். உமது தூய ஆவியானவருடைய கொடைகளால் வரங்களால் எம்மை நிரப்பி உமது திருவுடலையும் திரு இரத்தத்தையும் எங்களுக்கு ஆன்ம உணவாக தந்தவரே, உம்மையே பலியாக ஆக்கி எங்களுக்கு எல்லாமுமாக தந்தவரே, உமது திருவுடலையும் திரு இரத்தத்தையும் முன்னும் நாங்கள் உம்மை போல நாங்கள் வாழும் ஆசிரை தந்தருளும். உமது திருவுடலையும் திரு இரத்தத்தையும் உட்கொள்கின்ற நாங்கள் உமது விசுவாசிகளாக உமது முன்மாதிரிகளாக நாங்கள் வாழ எங்களுக்கு வரம் தந்தருளும். உமது உணவை உண்ணும் நாங்கள் எல்லா நிலையிலும் தகுதி பெற்று நாங்கள் வாழ நீர் வசிக்கின்ற ஆலயங்கள் ஒவ்வொன்றிலும் திவ்ய நற்கருணைக்கு உரிய மரியாதையை செலுத்திட தகுதியோடு எங்களுடைய ஆன்ம உணவாகி உம்மை பெற எங்களுக்கு நீர் வரம் தாரும். நாங்கள் செய்த அசட்டைகள் பாவங்களையெல்லாம் மன்னித்து தொடர்ந்து உமது திருவுடலையும் திருரத்தத்தையும் தகுதியாக பெற்று அவற்றின் வழியாக உமது உன்னத பிள்ளைகளாக வாழும் ஆசிரை எங்களுக்கு தாரும். இந்த காலை வேளையிலே உமது திருவுடலையும் திருரத்தத்தையும் பெறுகின்ற ஒவ்வொரு கிறிஸ்தவ விசுவாசிகளையும் ஆசீர்வதித்து பெற்ற விசுவாசத்தில் நிலைத்து நின்று தொடர்ந்து உமது திருவுடலும் திரு இரத்தமும் எங்களுக்கு குணமும் எங்கள் விசுவாசத்தையும் உறுதிப்படுத்தி எங்களை உண்மை நெறியில் வாழ வைக்கும் என்ற நம்பிக்கையோடு வாழ எங்களுக்கு வரம் தாரும். எங்களுக்கு நீரே நம்பிக்கை, நீரே எங்களுடைய வலிமை, நீரே எங்கள் பலம், எல்லாமுமாக இருந்து எங்களை வழிநடத்திட வேண்டுமாய் உம்மிடம் வேண்டுகின்றோம். அருள்வாக்கு. கதிரவன் தோன்றும் திசை தொடங்கி மறையும் திசை வரை வேற்றினத்தாரிடையே என் பெயர் புகழ் மிக்கது. எவ்விடத்திலும் என் பெயருக்கு தூபமும் தூய காணிக்கையும் செலுத்தப்படுகின்றன. ஏனெனில் வேற்றினத்தாரிடையே என் பெயர் புகழ் மிக்கதே என்கிறார் படைகளின் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும், கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும், கிறிஸ்துவின் திருரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும், கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடுமே, கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே, ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவி சாயும். உன் திரு காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமென். மன்றாட்டுக்கள். உலகம் வாழ்வதற்காக தம்முடைய உடலையும் இரத்தத்தையும் கொடுத்த இயேசுவே, நாங்கள் அனைவரும் விருந்துக்கு அழைக்கப்பட்ட விருந்தாளிகள். உள்ள ஆர்வத்துடனும் அக்கறையுடனும் உமது திருவுடலை பெற எங்களுக்கு நீர் வரம் தர வேண்டுமாய் உம்மிடம் வேண்டுகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நிலைவாழ்வின் உணவை எங்களுக்கு அளித்தருளும். இயேசுவே, உயிருள்ள கடவுளின் மகனே, உமது நினைவாக நற்கருணை விருந்தை கொண்டாடும்படி எங்களுக்கு கட்டளை கொடுத்துள்ளீர். இந்த மறைபொருளை தகுந்த முறையில் கொண்டாடுவதன் வழியாக உமது திருச்சபையை வளப்படுத்தி எங்களை வாழ்விப்பீர் என்ற நம்பிக்கையில் ஒவ்வொரு நாளும் நாங்கள் கொண்டாடி மகிழ இறைவா உம்மை வேண்டுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நிலைவாழ்வின் உணவை எங்களுக்கு தந்தருளும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, என்றுமுள்ள தலைமை குருவே, உமது அருள் அடையாளங்களை நிறைவேற்றும் பணியை குருக்களிடம் ஒப்படைத்தீர். அவர்கள் உமக்கு பணி செய்வதில் தங்களின் கடமைகளை உண்மையான அன்பினால் விளையும் தவறா மகிழ்ச்சியினால் நிறைவேற்ற ஒவ்வொரு நாளும் நீர் துணை புரிய வேண்டும் என்று இறைவா உம்மை வேண்டுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நிலைவாழ்வின் உணவை எங்களுக்கு அளித்தருளும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, விண்ணகத்தில் இருந்து வந்த மன்னாவே, ஒரே அப்பத்தில் பங்கு பெறும் அனைவரையும் ஓர் உடலாய் ஒன்று சேர்க்கின்றீர். உம்மை நம்புவோருக்கு அமைதியையும் ஒற்றுமையையும் ஆசீரையும் தந்தருள உம்மை வேண்டுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நிலைவாழ்வின் உணவை எங்களுக்கு அளித்தருளும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, விண்ணக மருத்துவரே, உமது உணவை உண்போருக்கு நோயில் நிலையான விடுதலையையும் உயிர்ப்பிக்கான வாக்குறுதியையும் கொடுக்கின்றீர். நோயாளிகளுக்கு உடல் நலமும் பாவிகளுக்கு நம்பிக்கையும் சோர்ந்து போனோருக்கு தைரியத்தையும் குன்றியுள்ளோருக்கு மன தைரியத்தையும் அளித்தருள வேண்டுமாய் உம்மிடம் வேண்டுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நிலைவாழ்வின் உணவை எங்களுக்கு அளித்தருளும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, வரவிருக்கும் அரசரே, நாங்கள் இந்த மறைபொருளை நிறைவேற்றும் போதெல்லாம் நீர் மீண்டும் வரும் வரை உமது மரணத்தை அறிக்கையிடுகின்றோம் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். உம்மில் இறந்தோர் அனைவரையும் உமது உயிர்ப்பில் பங்கு பெற எங்களுக்கு உமது ஆசிரை கொண்டு வந்தருளும். ஆமேன். ஆண்டவராகிய இயேசுவே, இந்த இறுதி மன்றாட்டில் உம் ஆசிற்காக வேண்டி நிற்கின்றோம். என்றும் உள்ள எல்லாமல்ல தந்தையாகிய இறைவா, இந்த வியப்புக்குரிய உமது அருள் அடையாளத்தினாலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை உம் திருச்சபைக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். தந்தையாகிய இறைவனோடு தூய ஆவியானவரின் ஒன்றிப்பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே, உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்தினின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவா உமக்கு நன்றி. எங்கள் விண்ணப்பங்களை எல்லாம் கேட்பவரே, எங்களை எல்லா நிலையிலும் வழிநடத்த உம்மிடம் வேண்டுகின்றோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையினின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவி ஆவேன். நற்கருணை என்னால் நம்பப்பட வேண்டிய மறைபொருள். நற்கருணை ஒவ்வொரு நாளும் கொண்டாடப்பட வேண்டிய மறைபொருள். நற்கருணை என்னால் வாழ வேண்டிய மறைபொருள் என்பதை நாங்கள் உணர்ந்து உறுதி கொண்டு வாழ எங்களுக்கு வரம் தாரும். அனைவருக்கும் காலை வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.